பிரியா, பிரியா,
என்னங்க அத்தை, எப்ப பாரு ஏழை விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
என்ன ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டு ஏழை விடுறது கருத்துமா?
அது எனக்கு கேக்குற மாதிரி கூப்பிடணும், ஊருக்கே கேக்குற மாதிரியா கூட.
அத்தைக்கு அத்தைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ என்ன செய்யற, நடுத்தருவுல ரோஸ் இருக்கு, கூப்பிட்டு வா, எங்க அத்தை கொஞ்சம் பேசணும்னாங்கன்னு போய் கூட்டிட்டு வா. ஆ, அத்தைக்காக போடி, மாட்டேன்னு சொல்லிடாதடி, போயிட்டு வா.
பைத்தியம். அத்தை நல்லா தானே இருந்தாங்க. மாமா மாமா உன்ட்டு ஒண்ணு சொல்லணும்.
என்னடி? என்ன அது சொன்னா?
அத்தை உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டாங்க போல மாமா. பேசாம பைத்திய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தரலாமா?
நீ சேர்த்து கொடு.
அவங்க காலையில என்ன சொன்னாங்கன்னு கேள கேளு.
என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுடி?
அதுவா, ரோஸ் இருக்குல்ல, ரோஸ் இந்த தலையில வைப்பல்ல, அந்த ரோஸ போய் மூ நடுத்தருவு நடுத்தரு நம்ம மூணாவது தெரு இருக்குல்ல, நடுத்தரு, அங்க இருந்து எடுத்து வருவான்.
ஆமா, கோயில் தெருவு. ஆ சொல்லு, அப்படி சொல்லு. ஆ
பேசுறதுக்கா தலையில வைக்கிறதுக்கு சொன்னா போல எடுத்துட்டு வந்திருப்பேன். அது நம்ம வீட்லயே இருக்கு. சரி எதுக்கு எடுத்து கொடுத்துருவா?
நீயாச்சும் ஒத்தையாச்சு, நான் வேலை கிளம்பிட்டேன், என்னைய விடுங்க.
பைத்தியம், இவரும் பைத்தியம். அத்தை I love you. நீங்க எவ்வளவு நாள் பேசிக்கீங்க அத்தை. இந்தாங்க அத்தை.
ம்?
ஆ ம்
ஏண்டி நான் போய் ரோஸை கூட்டு வா பேசணும்னா நீ வந்து என்னமோ I love you R love யூன்னு இருக்க.
யார கூப்பிடுவேன்னு சொன்னீங்க?
ரோஸை கூப்பிட்டு வா பேசணும்னு சொன்னடி.
நீங்க போய் நடுத்தருவுலன்னா நான் கால் வரைக்கும் நடந்து போறதா? ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ரோஸ் இருக்கப்ப நம்ம ஏன் நடுத்தருவுல போய் கூட்டு வரணும்? அது உங்களுக்கு அன்பா. அதுல கொஞ்சம் பூ வந்து அழுகி போச்சு ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினதுனால அதுல கண்டுபிடிச்சு ரெண்டு ரோஸ் எடுத்து வந்திருக்கேன் அத்தை. என்னங்க பேசுங்க.
ஏண்டி நான் எங்க பெரியம்மா மக ரோஸை கூட்டு வர சொன்னேன்டி, ஒரு விஷயம் பேசுறதுக்காக. தலையில வைக்கிற ரோஸை வாடி கேட்டு. ஐயோ,
அப்படி பெரியமா மகன்னு சொல்ல வேண்டியதானே? உங்க பெரியமா மகளுக்கு ஏன் ரோஸு மல்லிகைன்னு பேர் வைக்கிறாங்க? நல்ல பேரா பார்த்து வைக்க வேண்டியதானே? எனக்கு தெரிஞ்ச ரோஸ் இதான், இதவே வச்சுக்கிட்டு பேசுங்க போதும்.
எங்க பெரியம்மா மக ரோஸ் இதை கேட்டான்னா உசுரவே விட்டுருவாடி.